நல்லா இருக்கீங்களா குழந்தைங்களே? எல்லாருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பிறந்த குழந்தைங்க எல்லாரும் நல்லா நீண்ட ஆயுள் போட்டு தீர்க்காயுசாக இருக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும். உலகத்தில் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாளை கிறிஸ்துமஸ். இன்று இரவு எல்லோரும் கோவிலுக்கு செல்வீர்கள். சென்று வந்து சந்தோஷமாக கிறிஸ்துமஸை கொண்டாடுங்கள். அனைவருக்கும் நல் வாழ்த்துக்கள். நான் சொல்ல வந்தது, சிலர் அடுத்தவர்களை பற்றி பேசுவது, ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம் என்றால் அவர்களை பற்றி முதுகு முதுகுக்கு பின்னால் பேசினால் அது தவறுதல். ஆனால் பேசுபவர்கள் பேசிக்கொண்டே தான் இருப்பார்கள். இதை நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம். எல்லாம் நன்மைக்கே. ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை பற்றி பேசிக்கொண்டு இருப்பவர்கள் எந்த காலத்திலும் அவர்களால் முன்னேற முடியாது. நீங்கள் யாரை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் பணிகளை செய்து கொண்டு சென்றாலுமே நீங்கள் முன்னேறிக்கொண்டே போவீர்கள். இதுதான் உண்மை. அடுத்தவர்கள் பேசுகிறார்கள், எனக்கு இதை கேட்கும்போது கவலையாக இருக்கிறது என்று நிறைய பேர் புலம்பி புலம்புவதை கேட்டேன். கேட்டதுனால்தான் இந்த இதை சொல்வதற்கு ஆசைப்பட்டேன். ரொம்ப பேருக்கு தெரியாது. நாம் இன்று அவர்களை பற்றி பேசினால் நாளை உங்களை பற்றி மற்றொருவர் பேசுவார்கள். இதையெல்லாம் மனதில் வைத்து கொள்ளாதீர்கள். நடப்பது நன்மைக்கே நடக்கும் என்று நினைத்து விட்டுவிடுங்கள். நம் மனம் ஏதாவது நினைத்தால் உடல் நலம் கெட்டுவிடும். மண்பானை இருக்கிறது, அதை பாருங்கள். எந்த நேரமும் குளிர்ந்தே இருக்கும். ஒருவர் சென்று, மண்பானையே, நீ வெயிலிலும் சில்லுன்னு இருக்க, மழையிலும் சில்லுன்னு இருக்க, எப்படி உன்னால் மட்டும் இப்படி சில்லுன்னு இருக்க முடியுதுன்னு கேட்டார்.
அதுக்கு அந்த மண்பானை என்ன சொல்லியிருக்கோம் நினைக்கிறீங்க? ஐயா, நீங்கள் பிறந்ததை பற்றியும் அறிஞ்சிக்கல, வாழறதை பற்றியும் தெரிஞ்சிக்கல. மனதில் பல போராட்டங்களை ஏற்படுத்தி கொள்வதனால் ஏற்படும் உஷ்ணம்தான் உங்களை அவ்வப்போது மனதில் கவலையை உண்டாக்குகிறது. நான் அப்படியல்ல, மண்ணிலே பிறந்தேன். மழையானாலும் வெயிலானாலும் என் பானையும் சில்லென்று இருக்கும். அதில் நீங்கள் பருகுவ தண்ணீரும் சில்லுன்னு இருக்கும். காரணம் என்னென்றால், நான் வந்த இடத்தில் இருந்து எதை பற்றியும் நினைப்பது கிடையாது. ஏனென்றால் வந்த இடமே போய் சேருகிறேன். ஆனால் நீங்கள் எதை எதையோ மனதில் நினைத்து வாழத் தெரியாமல் வாழ்ந்து நாம் வந்தது எதற்கு என்று உணராமல் உங்கள் வாழ்க்கையை சிலர் நிறைய தவறுகள், நாம் பிறந்து விட்டோம், நம்மிடம் பணம் இருக்கிறது என்று நிறைய தவறுகள் செய்கிறார்கள். ஒன்றுமில்லை, ஒரு கொரியர் பிள்ளை வருவான், அவன் ஒருத்தனை இடித்து விடுவான், அவனிடமிருந்து பணம் பறிப்பார். ஒரு சைக்கிள்காரர், வியாபாரிகள், அவர்களிடமிருந்து சில பேர் தவறுதலாக பேசுகிறார்கள். நம் பணத்தை மட்டும் சம்பாதித்தீர்கள், ஆனால் நல்ல குணத்தை சம்பாதிக்கவில்லையே. இது எவ்வளவு கடினமானது. இதனால்தான் நீங்கள் எப்பவுமே குளிர்ந்த நிலையில் இருக்க முடியாது. மண்பானை பார்த்தீர்களா? வந்த இடமும் தெரிந்து கொள்கிறது, போகும் இடமும் தெரிந்து கொள்கிறது. ஆனால் மனிதர்களாகிய நாம் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலரை பற்றி மனம் வலிக்கும்படி பேசுகிறோம். இதில் என்ன லாபம்? ஒருவர் மனம் வலித்தால் அது நம்மளுடைய பரம்பரையே வலிக்கும் என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு பெரிய தவறு. நான் தவறு செய்தேனா எனக்கு தண்டனை கடவுள் தர வேண்டும். நீங்கள் கவறு தவறு செய்தீர்களா உங்களுக்கு தண்டனை கடவுள் தர வேண்டும். அதை விட்டு விடுகிறார். போன போன ஜென்ம பாவம், அடுத்த ஜென்ம பாவம். ஏண்டா ஏன் எல்லா ஜென்ம பாவத்தையும் வந்து எங்கள் மேலே திணிக்கிற? பத்தாவதுக்கு இப்போ நான் வேற கொஞ்சம் பாவத்தை சேர்த்து வைக்கிறேன். இது யாருடைய தவறு? நம்முடைய தவறு, நம்மை வளர்த்தவர்கள் தவறா என்றே தெரியவில்லை. நல்ல புத்தியை சொல்வதே கிடையாது. இவ்வளவும் ஆண்டு அனுபவித்து கடைசியில் எங்கு செல்கிறோம்? அதே மண்ணில் தான் செல்கிறோம். இதில் என்ன லாபம்?
இதற்காகத்தான் உதாரணமாக அந்த மண்பானை சொல்லியது, வந்த இடமும் எனக்கு தெரியும், போகும் இடமும் எனக்கு தெரியும். ஆனால் மனிதர்கள் ஆகிய உங்களுக்கு தெரிவது கிடையாது. வந்ததையும் உணர்வதில்லை, நீங்கள் செல்ல போகிறீர்கள் போகிறீர்கள் என்று நினைப்பதும் கிடையாது. மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். நல்லதை செய்வோம், நல்லதே செய்வோம் அப்படி என்று யாராவது நினைக்கிறீர்களா? கிடையவே கிடையாது. நிறைய பேரை பார்க்கிறேன், தவறு செய்வதில் ஃபஸ்ட் நிறைய பேர், குழந்தைகள், பெரியவர்கள் கூட இதை உணரவே மா உணர உணர்வதே கிடையாது. எப்படி உணர்வார்கள்? இதில் பற்றாக்குறைக்கு வெளிநாட்டு மோகம் வேறு. எப்படி குழந்தைகள் உணர்வார்கள்? உணரத்துக்கு வழியே கிடையாது. நம் சொந்தம் பந்தம் இதெல்லாம் இது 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 ஒரு பக்கம், அவர்கள் ஒரு பக்கம், மனம் கவலை இதெல்லாம் நாம் ஏற்றுவதால் நம் உடல்நிலை பாதிக்கப்படும். நாம் எப்படி சில்லுன்னு இருக்க முடியும்? முடியாதே. நம்ம தான் ஆயிரத்தெட்டு டென்ஷனை மேலே ஏற்றிக்கிறோமே. நம்ம வரைக்கும் நம்ம வாழ்ந்து பிறர் பிறருக்கு துன்பம் இல்லாமல் நன்மை செய்ய முடிந்தால் சில்லென்று இருக்கலாம். முடிந்தால் செய்வோம், முடியாவிட்டால் ஒதுங்கி விடுவோம். வாழ்க்கை வாழத்தானே வந்திருக்கிறோம், அதை நல்ல முறையில் வாழ்ந்துவிட்டு போகலாமே. இது இல்லை. இப்பொழுது தெரிகிறதா? எப்பொழுதாக இருந்தாலும் நம் மனதில் பட்டதை நல்ல விதமாக இருந்தால் அதை பிறருக்கு சொல்லி புரிய வையுங்கள். மண்பானை போல் வந்த இடமும் தெரியும், அதற்கு போகும் இடமும் தெரியும். நமக்கு வந்த இடம் தெரியும், போகும் இடம் தெரியாது. அதற்கு இவ்வளவு ப எவ்வளவு பாடு. இதான் வாழ்க்கை. வாழ்க்கை தத்துவத்தை யார் ஒருவர் தெரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் முதுகு முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றி பேச மாட்டார்கள். அதை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள். எந்த பெண்ணாக இருந்தாலும் நினைத்து அழ அழாதீர்கள். உங்களை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள் என்று உங்களிடம் வந்து ஒருவர் சொல்கிறார் என்றால் அவரிடம் நீங்கள் உஷாராக பேசுங்கள். ஏன்னால் அவர் உங்களை பற்றி அவரிடம் சொல்லுவார். நீங்களே காதால கேளுங்கள். கேட்டீர்களேயானால் அதை மனதில் வைத்து வீட்டில் விளக்கேற்றி சாமியிடம் ஒப்படைத்து விடுங்கள். தண்டனை அவர் கொடுத்து விடுவார். யாரும் யாரை பற்றி பேச மாட்டார்கள். தயவு செய்து எப்பொழுதும் முடிந்த அளவுக்கு நீங்கள் உடல் நலம் பேணி காக்க வேண்டும் என்றால், உடம்பை பத்திரமாக பார்க்க வேண்டும் என்றால் நமக்கு அமைதி கண்டிப்பாக தேவை. ஒருவர் சொல்வதை கேட்டு அதையே போட்டு சிந்திக்காதீர்கள். வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த நிமிடமே நடந்ததை விட்டு விடுங்கள். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அமைதியான வாழ்க்கை, அழகான உடம்பு. இதை பாதுகாக்க நமக்கு முன்னோர்கள் கொடுத்த வழிமுறை. நான் ரிலாக்ஸேஷன் எப்பவுமே நான் பேசுவேன், மறந்துடுவேன். அதனால தான் இன்றைக்கும் ஏதோ நோய் இல்லாமல் இருக்கேன். என்னை போல் இருங்கன்னு நான் சொல்லலை, இருக்க பழகிக்கன்னு தான் சொல்கிறேன். இந்த அம்மாவுக்கு என்ன கவலை இல்லாமல் சொல்லிட்டு போயிடுவாங்க. இருக்குது கவலை நிறைய இருக்கும். அதே நினச்சின்னு இருந்தேன்னா சுகர் வரும், பிபி வரும், லோ வரும், எல்லாம் வரும். எனக்கு எதுவும் வேணாம். நான் நானாகவே இருக்க ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். இரண்டு நாள் திருப்பதியில் போயிருந்ததால் உங்களிடம் பேச முடியவில்லை. குழந்தைகளே, கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக கிறிஸ்மஸை கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம்.